அன்போடு உன்னை பாடும் சேனானம்மா, அடித்தாலும் அணைத்தாலும் தாய் நீ அம்மா. அன்பு நேயர்களே, நாங்கள் துர்கா நகருக்கு வந்த புதிதில் அடுக்கடுக்காய் துன்பங்கள் சூழ்ந்த பொழுது அன்னையின் திருவடியை பற்றியவள் அபிராமி அந்தாதியையும் பற்றி கொண்டேன். எங்கள் வீட்டில் சிறிய நூலகம் வைக்கும் அளவிற்கு சமய நூல்கள் உண்டு. நம் சமய நூல்கள். அபிராமி அந்தாதி கண்களில் பட இதை படித்தால் இப்படி பலன்கள் வரும் என்று அறியாமலேயே ஒவ்வொரு நாளும் படித்துவிட்டு அன்னையை கண்டு வணங்கி வருவதை வழக்கமாக கொண்டிருந்தேன். பிறர் தந்த துன்பத்தின் வலியால் பசி மறந்து நாள் முழுக்க பட்டினி கிடந்து இரவு உணவு மட்டும் உண்பேன். இதை ஒரு விரதமாக நினைத்து எனது அன்னை வந்த துன்பங்களை சுவடு தெரியாமல் ஆக்கினாள். துன்பங்களை பொறுக்க முடியாமல் வீட்டை விற்றுவிட்டு வேறு இடம் செல்லலாம் என்று முடிவு செய்து முன்பணமும் வாங்கிவிட்டோம். வீட்டை விட அன்னையை பிரிந்து செல்வது மிகுந்த வேதனை. இரவு நேரம் வெகுநேரம் அழுது உறங்கியவுடன் கனவில் வந்தாள் கன்னிகையாக அன்னை, பெரிய பிரம்பு கையில். ஏனம்மா செல்கிறாய்? நான் இருக்கிறேன், என் சேனைகள் இருக்கிறது, கவலை கொள்ளாதே என்று கூறினாள். அன்னையின் பின்னால் ஆண் பெண் என கூட்டம். அத்தனை பேர் கைகளிலும் விதவிதமான ஆயுதங்கள். கனவும் கலைந்தது. மறுநாளே வாங்கிய முன்பணத்தை திருப்பி கொடுத்தோம். பெரிய பதிவுகளில் இதை முன்பு கூறியிருக்கிறேன். இதை செய்தால் இந்த பலன் கிடைக்கும் என்று எண்ணி செய்யாமல் நம் மனம் சொல்வதையும் புத்தியில் உதிப்பதையும் பயன்படுத்தி இறைவனை வணங்கினால் வானம் தொட்டுவிடும் தூரம்தான். அன்பு நேயர்களே, ஒரு விஷயம் நேயர்களே, அன்று துன்பம் தந்தவர்கள் இன்று நண்பர்களாய் மாறிவிட்டார்கள்.